உங்களது சில பாகங்களை பற்றி கூறுங்கள் இளமை காலத்தில் நீங்கள் அரசியலில் அப்பொழுது முப்பதில் அரசியலில் ஈடுபட்டிருந்தீர்கள் மாணவ நாட்களிலேயே அதன் பிறகு சினிமாவில் அதன் பிறகுதான் சினிமாவில் பிரகோதித்தீர்களா சொல்ல வேண்டும் சொல்லுங்க என்னுடைய வரலாற்றை கேட்டுவிட்ட காரணத்தால் நேரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சொல்லிவிடுவது சொல்லுங்கள் பகுதி பகுதியாக ஒளிபரப்பு என்னுடைய இரண்டரை வயதில் என் தந்தை இறந்து விட்டார் சரி என் தந்தையும் தந்தைக்கு உயிரூட்டிய அறிவை தந்த பாட்டனாரும் சரி பெரும் லட்சாதிபதிகளாக இருந்தவர்கள் சரி பெரும் பணக்காரர்கள் சரி வசதியும் வாய்ப்போடும் இருந்தவர்கள் ஆனால் மருமக்கத்தாயம் என்ற காரணத்தால் கேரளத்தில் சரி குழந்தைகளுக்கு தந்தையின் சொத்துக்கள் இல்லை என்ற காரணத்தால் சொத்துக்கள் நாங்கள் அனாதைகள் ஆக்கப்பட்டோம் சரி என் தாயினுடைய அரவணைப்பில் தான் நான் வளர வேண்டியிருந்தது சார் என் தந்தை மாஜிஸ்ட்ரேட்டாக இருந்தார் பிரின்சிபாலாக இருந்தார் பிரின்சிபாலாக இலங்கையிலே பணியாற்றும் பொழுது நான் தமிழ்நாடு ஆயிற்று இலங்கை ஆயிற்று இலங்கையிலே நான் பிறந்தேன் கண்டிலேதான் பிறந்த சார் இரண்டரை வயதிலே தந்தை இழந்தேன் அதற்கு பிறகு நான் ஐந்து வயதிற்குள்ளேயே நான் தமிழகத்திற்கு வந்து விட்டேன் என்னை வளர்த்த வேலுநாயர் என்பவர் அங்கே போலீஸ் இலாக்காவிலே போலீஸ்காரா காரணத்தால் அவர் ஆதரவிலே நாங்கள் வளர வேண்டியிருந்தது சார் நான் எழுத தெரிந்த மொழி தமிழ் நான் அறிவு வந்த பருவம் முதல் பார்த்துக்கொண்டு பழகிக் கொண்டிருக்கின்ற மக்கள் தமிழ் மக்கள் சார் என் உடம்பிலே இத்தனை ஆண்டுகளாக குருதி வளர்ந்திருக்கிறது கொண்டிருக்கிறது சூடு தனியாமல் இருக்கிறது என்றால் நான் வளர்ந்திருக்கிறேன் வாய்ப்பு பெற்றிருக்கிறேன் என்றால் தமிழ் கூறும் நல்லுலகம் தந்த வாய்ப்பாகும் ஆகவே அந்த தமிழ் உலகத்திற்கு நான் தொண்டு செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் என்னை அறியாமலே என்னை உந்தி தள்ளி கொண்டிருக்கிறது வந்தது என் தாயுடைய அரவணைப்பு எனக்கு அதிக கல்வியை தருவதற்கு வாய்ப்பில்லை ஏழாவது வயதில் நான் நாடகம் கம்பியை சேர்ந்து விட்டேன் ஏழு வயது இந்த நாடகத்திலே நடித்து முப்பத்தி நான்காவது ஆண்டு முப்பத்தி ஐந்தாவது ஆண்டில் சினிமா படங்களிலே நடிப்பதற்கு நான் கலந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் ஈடுபட்டேன் அதற்கு பிறகு நான் தொடர்பு கொண்டிருக்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலேயே இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டிலிருந்தே நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் அங்கத்தினராக இல்லாவிட்டாலும் அதனுடைய ஊழியனாக இருந்தேன் சார் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு எல்லாம் நான் அங்கத்தினராக பதிவு செய்து கொண்டு விட்டேன் சார் அதற்கு பிறகு சில நாட்கள் இருந்து எனக்கு அங்கே செயல்பட்ட முறைகளிலே சில குறைபாடுகள் கண்டதாக நான் எண்ணியதா சார் அந்த விருப்பு விருப்பற்ற நிலைமையை நான் வளர வேண்டும் என்கிற காரணத்தால் நான் விலகி அஞ்ஞாதவாசம் என்று சொல்வார்களே அதுபோல் அரசியல் சரி ஒரு அரசியலில் இருந்து தொடர்பில் ஆனால் நான் கதர் கட்டுகின்ற காங்கிரஸ் காரனாக இருந்தேன் நான் ஒரு தேசியவாதியாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருப்பவன் அது மட்டுமல்ல மகாத்மாவின் கொள்கையிலே பிடிப்பும் நம்பிக்கையும் கொண்டவன் அவைகளையெல்லாம் ஒருங்கு சேர நான் தமிழகத்தில் கண்ட ஒரே ஒரு தலைவர் மாபெரும் அறிஞர் அமரர் அண்ணா அவர்கள் தவிர யாரும் இல்லை என்று அறிந்து அவருடைய புத்தகங்களை படித்துவிட்டு அவருடைய நியாயமான கோரிக்கைகள் தான் தமிழகத்திற்கும் இந்திய துணை கண்டத்திற்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற காரணத்தான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே சேர்ந்தேன் அண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி அன்று குற்றமற்ற நான் வெளியேற்றப்பட்டேன் வெளியேற்றப்பட்ட பிறகு தொண்டர்களுடைய மக்களுடைய விருப்பப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை நான் உருவாக்கினேன் இப்போது அதிலே முத தொண்டராக நான் இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகின்றார்கள் நான் இதை பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன் மிக்க நன்றி உங்களது வாழ்க்கை சரிதற்கு இவ்வளவு சுருக்கமாகவும் இவ்வளவு பல விஷயங்களை கொண்டும் உங்களால் ஒரு ஐந்து நிமிஷத்தில் கூறிவிட்டீர்கள்